நமஸ்காரம். லீடா கணேசன், 9715798626. தினம் ஒரு சிந்தனை. வாழ்க்கையில் நம்ம எவ்வளவோ நிம்மதியாக இருக்கோம், கஷ்டப்படுறோம், எல்லாம் செய்கிறோம். எல்லாருக்கும் இருக்க வேண்டிய ஒரு குறிக்கோள் என்னன்னாக்க, மூணு விஷயத்தில் நம்ம குறிக்கோளை வச்சுருந்தோம்னா வாழ்க்கையில் முன்னேறலாம். அனாயாசமான மரணம். எவ்வளவோ கஷ்டப்பட்டோம், யாருக்கும் தொந்தரவு கொடுக்காம நம்மளும் கஷ்டப்படாமல் நம்ம இறைவனடி போய் சேரணும். அனாயாசமான மரணம். யாரிடமும் கையேந்தாத நிலைமை இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்டையும் போய் கையேந்தாத அளவுக்கு ஆண்டவன் நம்மளை வைக்கணும். கடைசி வரைக்கும் ஆண்டவனையே நினைத்து கொண்டிருக்கக்கூடிய மனசு. இந்த மூணும் நம்மளுக்கு வேணும்னு பிரார்த்திச்சோம்னாக்க வாழ்க்கையில் நிச்சயமாக நம்ம மேலே வந்துடலாம். நம்ம இருக்கிற வரைக்கும் என்ன பண்ணோம்னாக்க, உயர்ந்தவர்களுக்கு, அதாவது வசதி இருக்கிறவங்களுக்கு, பெரியவங்களுக்கு உதவி செஞ்சு அதனால் நம்மளுக்கு பெருமையாக இருக்கும், தவிர இவங்களுக்கு செஞ்சுருக்கோன்னு அவங்க பெருமையாக நினைப்பாங்கன்னு நினைக்கிறத விட்டுட்டு வாழ்க்கையில் உயர வைக்கிறதுக்கு, அடுத்தவங்களை உயர்த்தறதுக்கு நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத பற்றி யோசித்து நல்லது அவங்க அறியாமலே செய்யணும். அதனால் நம்மளுக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்கும். வாழ்க வளமுடன்.